அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான தக்காளி கடையல் வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 5 கத்திரிக்காய்க்கு வந்து 5 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பல் பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற 2 பல் பூண்டு, கூடவே வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாய் அதையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையுமே இப்போவே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 4 தக்காளியுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து உங்களுக்கு நல்லா பழுத்ததாக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஓரளவுக்கு பாதி வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காய் வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அண்டு மல்லித்தூள் 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டீஸ்பூன் போல் சாம்பார் தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா அந்த மசாலாவோட அந்த கத்திரிக்காய் எல்லாமே மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லாவே வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ இது வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கரோட மூடி போட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்கிறாங்க மூடி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கு. இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லைனா பருப்பு மத்திருந்ததுன்னா அதை வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்போ இது எதுவுமே இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா வெந்திருக்கிறனால கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லாவே வந்து நான் மசிச்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், கரண்டி வச்சு நம்ம மேஷ் பண்ணும்போது நல்லாவே வந்து மேஷ் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுந்து நல்லா வறுபட்டு வந்த உடனே நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற கத்திரிக்காய் தக்காளி கரைசலை வந்து நம்ம உள்ளே சேர்த்திடலாம்.
சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறனால தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு உப்புமே கூட வந்து கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான நம்மளுடைய கத்திரிக்காய் தக்காளி கடைசல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, ஆப்பம் அண்ட் ஒயிட் ரைஸு கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.